ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் அடுத்த பார்ட்டு ராமாயணம் பார்ப்போமா? குரு சிஷ்யர்கள் ரெண்டு பேர், அதாவது ராமன் லக்ஷ்மணன் எல்லாரும் இருந்த இடத்துல இருந்து அடுத்த டெஸ்டினேஷனை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா காமாசிரமம் அப்படின்னு ஒரு பிளேஸ்க்கு போனாங்க, ரீச் ஆனாங்க. அந்த இடம் என்ன மாதிரி இடம்னா, சிவன் வந்து கோவத்துல இருந்தார் இல்ல, அதாவது மன்மதனை எரிச்சாங்க. தன்னோட நெற்றிக்கண்ணால மன்மதனை எரிச்சு தகனம் பண்ணாரு. அந்த இடம்ன்றதுனால அதுக்கு பேரு வந்து காமாசிரமம் அப்படின்னு பேரு. அதாவது இந்த மன்மதனை அழிச்சதுனால, அதாவது தகனம் பண்ணதுனால அந்த இடத்துல இருந்த காமத்தை எல்லாம் அழிச்சாச்சு. அதுக்கு பேரு வந்து, அந்த இடத்து பேரு வந்து காமாசிரமம். அந்த இடத்துல ஒரு பெரிய காடை கிராஸ் பண்ணி தான் போகணும். அப்ப அந்த காட்டு வழியா போகும்போது குரு சொல்றாரு, இந்த காடு வழியா கடந்து போக வந்து நான் தான் உங்களை வேணும்னே கூட்டு வந்தேன். காரணம், இங்க வந்து ஒரு அரக்கியும் அவங்க அண்ணனும் இருக்காங்க. அவங்க பேரு வந்து தாடகை, அவங்களோட அண்ணன் பேரு வந்து மாரீசன். ரெண்டு பேரும் வந்து அங்க வந்து ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னென்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது மனுஷங்க வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி சாப்பிடுறது, அங்க ஏதாவது பறவை பட்சிகள் இருந்தா அதை வந்து எடுத்து சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அந்த காட்டு பகுதியில யாருமே போறதில்லை, மனுஷங்க யாருமே நடமாடுறது இல்ல. அதனால விஸ்வாமித்திரர் வந்து ஒரு முடிவு பண்ணி, நான் உங்களை ஒரு காரணமா தான் இங்க கூட்டிட்டு வந்தேன், இங்க வந்து இங்க இருக்க இந்த அரக்கியை வந்து நீ வந்து சாவடிக்கணும், அதாவது நீ வந்து வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னாக்க, அங்க மனுஷங்களால யாராலையுமே போக முடியல. காரணம், ஒரு நல்ல காடு, ஆனா அந்த காட்டுக்குள்ளார போக்குவரத்தே இல்லாம அது மனித நடமாட்டம் இல்லாத இடம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால இவர் வந்து நீ வந்து அந்த தாடகையை வதம் பண்ணா இந்த இடத்துல வந்து மனித நடமாட்டம் இருக்கும், அதனால நீ வதம் பண்ணு, நீ வந்து ஒரு பொண்ணை சாகடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேணாம். காரணம், மனுஷங்களுக்கு கஷ்டம் கொடுக்கிற எந்த ஒரு ஜந்துவும் பெண்ணோ ஆணோ அப்படின்னு நாம வந்து பாகுபாடு பார்க்க கூடாது. அது பெண் பாலா இருந்தாலும் ஆண் பாலா இருந்தாலும் கொலை செய்ய வேண்டிய நேரம் வந்தா அதை பண்ணிதான் ஆகணும். அதாவது குரு இருக்காரு இல்ல, மகரிஷி, அவரு வந்து இத சொல்றாரு, ராமா நீ வந்து ஒரு பொண்ணை கொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாத, இந்த பொண்ணு வந்து மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்துற ஒரு ஜந்து, அதனால வந்து அதை கொலை பண்றத ஒரு கொலையா நீ எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. அந்த ராட்சசிய நீ வந்து கூப்பிடு, அதாவது அரை கூவலிடு அப்படிங்கிறாரு. அப்படின்னா போர்க்கலை அப்படின்னு அர்த்தம் அவர் வந்து சொல்றாரு. சரின்னு ராமரும் வந்து குரு சொன்னதுக்கு அடிபணிஞ்சு அவர் வந்து தன்னோட வில்லுல அம்பேற்றி சத்தத்தை முழக்கிறாரு. அந்த சத்தம் வந்து கேட்டுட்டு தாடகை என்ன பண்றாங்க, யாரா இது போருக்கு அரைக்கூவல் கூவுறது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த தாடகை வந்து வரும்போது, தாடகைங்கிறது ஒரு ராட்சசி, சொல்ல போனா அவளுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்காம தான் இருந்தாங்க. பட் நாம யாரையா இருந்தாலும் மதிச்சு பேசிதானே ஆகணும், அதனால நாம அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம். அந்த தாடகை வந்து மேகத்துல இருந்து வரும்போது கீழே பார்த்தா ஒரு சத்தம், கர்ஜனை, சிங்கம் கர்ஜிக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவ்வளோ பெரிய கர்ஜனையோட வந்தாங்க. வந்துட்டு கீழே வந்து பார்த்தா 3 மனுஷங்க இருக்கிறத பார்த்துட்டு, ஆஹா இன்னைக்கு எனக்கு 3 மனுஷ உருப்படி சாப்பிட்றது கிடைச்சிருச்சு, எனக்கு நல்ல ஸ்நாக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல வராங்க. அப்படி வந்துட்டு வேகமா வந்து ராமனை நோக்கி சண்டைக்காக வரும்போது ராமன் தொடுக்கிற பானம் வந்து அந்த அம்மா மேல இருந்து இறங்கும் போதே போய் அவங்க ஹார்ட்டை பிரேக் பண்ணிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அது மேல இருந்து கீழே விழும்போதே வந்து உயிரோட உள்ள, அதாவது இறந்து போய் ஒரு தசை ரத்தம் எல்லாம் கலந்த எலும்பு மூட்டை மாதிரி தான் உழுது. அதாவது என்ன சொல்றேன்னா, இப்பெல்லாம் நம்ம யாராவது ஏதாவது அடிபட்டோம் அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டா இவங்க ஆல்ரெடி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி இந்த அம்மா கீழே இறங்குற தரையை ரீச் ஆகுறதுக்கு முன்னாடி பாதி தூரத்திலேயே அங்க செத்து போச்சு. அதாவது ramar வந்து அம்பு எய்தி கொன்னுட்டார். அடுத்த போர்ஷனை அதுக்கப்புறம் பார்ப்போம். Okay, thank you.